ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நாம் பஞ்சு போல் இட்லி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? முதல்ல அரிசி பருப்பு அளக்கிறதுக்கு ஒரு கிளாஸு இல்லைன்னா உலக்கு ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம எது எடுத்தாலும் சரி, அதில் 4 பங்கு அரிசி, 1 பங்கு உளுந்து, 2 ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கோங்க. ஒன்றா போட்டு நல்லா கழுவி தண்ணி அரிசியும் பருப்பு எல்லாம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் கடையில் வாங்கின இட்லி அரிசி தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் எந்த அரிசியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க, பச்சரிசி சேர்க்க வேண்டாம். 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கிரைண்டர் நல்லா கழுவி அரிசி பருப்பு எல்லாத்தையும் அதில் போட்டுக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து நல்லா மையாக ஆட்டணும். கொர கொரன்னு ஆட்டக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாகவே ஆட்டுங்க. நம்ம கடையில் மாவு வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை மாதிரி வீட்டிலே ஈஸியாக செஞ்சு சாப்பிட்டுக்கிடலாம். உளுந்து தனியாக அரிசி தனியாக தனித்தனியாக அரைக்கிறதை காட்டி இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இந்த மாதிரி அரைச்சாலே இட்லி தோசை எல்லாமே நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சதுக்கப்புறம் மறுநாளைக்கு தேவையான மாவை மட்டும் எடுத்து உப்பு போட்டு கலக்கி வச்சுக்கோங்க. மீதி மாவை உப்பு போடாமல் அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. உப்பு போடாமல் வச்சா தான் புளிக்காமல் இருக்கும் ஃப்ரிட்ஜில். என்றைக்கு நம்ம தேவையோ அன்றைக்கி மொதல் நாள் எடுத்து நம்ம புளிக்க வச்சுக்கிடலாம். மறுநாள் காலையில் பாருங்கள், 8 மணி நேரம் கழித்து மாவு எப்படி புளிச்சு சாஃப்டாக இருக்குன்னு. கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு ஊற்றி இந்த அளவுக்கு பேட்டரை நல்லா கரைச்சிக்கோங்க. நான் கிரைண்டர் கழுவுன தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதுதான் தேவைக்கு ஊற்றி கலக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இட்லி தட்டுகளை எடுத்து எண்ணெய் தடவிக்கோங்க. எல்லா தட்டுலையும் எண்ணெய் தடவிட்டு மாவை ஊற்றி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. தண்ணி நல்லா சூடாகி கொதித்ததுக்கப்புறம் தான் தட்டுகளை தூக்கி அதில் வைக்கணும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வைங்க. ஒரு 10 நிமிஷத்தில் இட்லி வெந்துருச்சான்னு ஒரு ஸ்பூன் வச்சு செக் பண்ணிக்கோங்க. மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இட்லியை எடுத்து ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம தட்டில் எடுத்து மாற்றிக்கிடலாம். இட்லி சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நாம் வாரத்தில் ஒரு நாள் மாவாட்டி நம்ம வீட்டிலேயே நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்துக்கிடலாம். அவ்வளோ தோசையை சுட்டாலும் தோசையும் நல்லா மொறுமொறுன்னு நல்லா வரும். இன்னொரு வீடியோவில் நான் தோசை சுட்டு காமிக்கிறேன். இந்த இட்லிக்கு சட்னி, சாம்பார், கார சட்னி எது வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் அந்த அன்னைக்கு சாம்பார் தான் வச்சுருந்தேன், காய்கறிலாம் போட்டு. சாம்பார் எப்படி ஈஸியாக வைக்கணும்னு இன்னொரு shortsல் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் போடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.